மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறைவழி பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்கள், நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி ஒரு புனித பொருளை பற்றியது. நாம் தினசரி உபயோகப்படுத்துவது. அது என்ன புனித பொருள் என்றால் அதுதான் நீர், தண்ணீர். இந்த நீர் மிக மிக புனிதமான ஒரு பொருள். எப்படி என்றால், நீரின்றி அமையாத உலகு, நீரின்றி அமையாத இந்த உடலும் கூட. நமது உடல் 72 பங்கு நீரால் ஆனது. உலகமும் 72 பங்கு நீரால் ஆனது. எனவே இந்த நீர் நமக்கு முக்கால்வாசி பங்கை உடலிலேயும் உலகிலேயும் அடைத்து கொண்டிருக்கிறது, நிரப்பிக் கொண்டிருக்கிறது. எனவே அப்பேற்பட்ட நீர் என்ன செய்கிறது? எதையும் உள்வாங்கிக் கொள்கிறது. சரியா? எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நீர் பஞ்சபூதத்தில் நான்காவது தத்துவம். நீர் தான் கெட்டித்தன்மை அடைந்து இந்த பூமியாக மாறியிருக்கிறது. எனவே அதிலே ஆகாசம் இருக்கிறது, காற்று இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, நீர் அதுவே நீர் தான். எனவே இந்த பஞ்சபூத தத்துவங்களை முழுவதும் உள்வாங்கி கொண்டிருக்கும் அந்த நீர் மிக மிக புனிதமானது. அது அனைத்து ஆற்றலையும் உள்வாங்கிக் கொள்ளும். இப்போது சேற்றிலே கலந்தால் சேறாக மாறிவிடுகிறது. அதுவே ஒரு சந்தனத்தில் கலந்தால் சந்தனமாக மாறிவிடுகிறது. ஒரு வாசனை திரவியத்தில் கலந்தால் வாசனை திரவியமாக மாறிவிடுகிறது. ஏன் விஷத்திலே கலந்தால் விஷமாக மாறிவிடுகிறது. சரியா? உணவிலே கலந்தால் உணவாக மாறிவிடுகிறது. நாம் உண்ணும் உணவு கூட இந்த நீரின் பங்கு தான் மிக மிக முக்கியம். நீர் இல்லாமல் நாம் சமைக்க முடியுமா? எனவே நீர் மிக புனிதமானது. அதைத்தான் சொல்லுவாங்க, தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே என்பார்கள். தாயை விட தாய் மிக உயர்ந்த நிலை, அதை விட உயர்ந்த நிலையில் வைத்திருப்பது இந்த நீர். கங்கை நீர் ஏன் புனிதத்தன்மைன்னு கேட்டிங்கன்னா, அந்த நீர் ஏற்கனவே மூலிகை நிறைய இமயமலையில் நிறைய மூலிகை இருக்குது. அந்த மூலிகையை உள்வாங்கிக் கொண்டு கங்கை நீர் பிரயாணம் செய்கிறது. அங்கே மக்கள் சென்று கோடிக்கணக்கில் மக்கள் செல்கிறாங்க. அவர்களுடைய மகிழ்ச்சியான ஆற்றலை அங்கே பதிக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியான ஆற்றலை பதிக்கும்போது அந்த நீர் அதை உள்வாங்கிக் கொள்கிறது. நீங்கள் எதை பதித்தாலும் நீர் வாங்கிக்கும் இல்லையா? எனவே மகிழ்ச்சியான ஒரு நிலையை உள்வாங்கிக் கொண்டு அதை வைத்திருக்கிறது. அந்த கங்கை நீரை நீங்கள் அருந்தும்போது அந்த மகிழ்ச்சி தன்மை உங்கள் உடலிலே பாய்கிறது. அந்த பாயப்படும் போது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி நிலை தோன்றுகிறது. உடல் நிலை சீராகிறது. எப்பவுமே நாம் ஆனந்தத்தோடு இருக்கும்போது இந்த உடல்நிலை சீராகவும் செம்மையாகும்.
இந்த நீர் வந்து நம்ம வீட்டில் பூஜை செய்யும்போது என்ன செய்கிறோம்? ஒரு செம்பில் நீர் எடுத்துக்கிறோம். அந்த நீரை எடுத்துக்கிட்டு அது மேலே தேங்காய் வைக்கிறோம். தேங்காயிலும் நீர் இருக்கிறது. அந்த நீரை நாம் சில மந்திர உச்சாரணங்கள் மகிழ்ச்சியோடு சொல்லுகிறோம். அனைவரும் நலமாக சுகமாக ஆனந்தத்தோடு இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த நிலையில் நாம் வந்து இறைவணக்கம் செய்கிறோம். இறைவணக்கம் செய்யும்போது நம்முடைய மகிழ்ச்சியான அந்த நிலை உள்வாங்கப்பட்டு அது பதிக்கப்படுகிறது. பதிக்கப்படும் போது அந்த நீரை எடுத்து வீடு முழுக்கம் தெளிக்கிறோம் அல்லது குடிக்கிறோம். அப்பொழுது மகிழ்ச்சி அலை இங்கே நிற்கிறது. அந்த மகிழ்ச்சி அலை இருக்கும்போது ஆனந்த நிலை ஏற்படுகிறது. எனவே இது வந்து விஞ்ஞானிகள் நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஒரு சாதாரண நீரை மைக்ரோஸ்கோப்பில் வச்சாங்க. ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்திகளை அங்கே பரப்பி அந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு கும்பலை அங்கே வைத்து அந்த நீரை வைத்து விட்டார்கள். அந்த நீரை பரிசோதிக்கும்போது அங்கே ஒரு மலர் போன்ற ஒரு அமைப்பு அங்கே தோன்றியது. எனவே வெறும் தண்ணீரில் ஒன்றுமில்லை, சாதாரண தண்ணி வைத்து டெஸ்ட் பண்ணும்போது ஒன்றும் இல்லை. இங்கே மகிழ்ச்சி ஆரவாரம் ஆனந்த நிலையில் இருக்கும்போது அந்த நீர் அதை உள்வாங்கி ஒரு மலர் போன்ற ஒரு நிலையை அங்கே அந்த மைக்ரோஸ்கோப்பில் தெரிஞ்சது. எனவே விஞ்ஞானிகளே ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். அந்த மகிழ்ச்சியான நிலையை உள்வாங்கிக் கொள்கிறது. இதற்கு உதாரணமாக அமாவாசை பௌர்ணமி நேரத்தில் பார்த்திங்கன்னா கடல் அலை பொங்கும். ஏன்? அந்த ஆற்றல் அங்கேருந்து வரும்போது அமாவாசை பௌர்ணமியில் ஆற்றல் அதிகமாக இருக்கும். அது அந்த நீரில் பதிகிறது. பதியும் போது அந்த ஆற்றல் மிகுதினாலே கடல் அலை சாதாரண நிலையை நாட்களில் இருப்பதை விட அந்த நாட்களில் கடல் அலை மிக வேகமாக உயரமாக பொங்கும், எழும், அலை எழும். இதற்கு காரணம் அந்த அலை, அந்த ஆற்றல் இயக்கமே. எனவே அவ்வளவு ஒரு சிறந்த ஒரு நிறைவான பொருள் இந்த தண்ணீர், என் நீர். அதனோட குணாதிசயம் மிக மிக வியக்க வைக்கக்கூடிய நிலை. எனவே நாம் ஒவ்வொரு முறையும் நீர் அருந்தும் போதும் மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு, இறைவா எனக்கு இந்த நீர் நல்ல ஆனந்தத்தை அளிக்கட்டும் என்று நீ கூறி அதனிடம் பேசுங்க. நீரோடு பேசலாம். பேசினீங்கன்னா அந்த வார்த்தை பதியப்படும். அது எல்லா மொழியும் தெரியும். ஏன்னா அது பிரபஞ்ச ஆற்றல் தானே. அது இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும், குஜராத்தி தெரியும், மலையாளம், கன்னடம், ஸ்பானிஷ், எந்த மொழி சொன்னாலும் அது வாங்கிக் கொள்ளும். ஏனென்றால் இந்த மொழியை நமக்கு கொடுத்ததே அந்த இறைப்பொருள் தானே. அந்த இறைப்பொருளும் இங்கே இருக்கிறது. எனவே நாம் அதோடு பேசும்போது அதை உள்வாங்கிக் கொள்கிறது. எதுவாக இருந்தாலும் உள்வாங்கிக் கொள்ளும். இப்போ மகிழ்ச்சின்னா மகிழ்ச்சியை உள்வாங்கிக் கொள்ளும், துக்கம்னா துக்கத்தை உள்வாங்கிக் கொள்ளும். எனவே துக்கத்தோடு துயரத்தோடு நீங்கள் அந்த நீரை அருந்தாதீர்கள். சரியா? எனவே அந்த புனிதமான நீர் புனிதமானது. அந்த நீரை அருந்தும்போது நமக்கு புனிதத்தன்மை ஏற்பட வேண்டும் என்றால் நீங்கள் மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு இருக்க வேண்டும். கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன செய்கிறாங்க?
நீரை தானே மேலே ஊற்றுறாங்க. அந்த நீரை என்ன செய்கிறாங்க? மந்திர உச்சாடனம் செய்கிறாங்க. மந்திர உச்சாடனம் செய்து அந்த நீரை புனித நீர் என்று சொல்லி கோயில் கலசங்களில் ஊற்றுகிறார்கள். ஊற்றுவது மட்டுமல்ல, நம் மீது தெளிக்கிறார்கள். தெளிக்கும்போது அந்த மகிழ்ச்சி ஆனந்த நிலை நம் மீதும் பரவ விட்டுப்படுகிறது. எனவே இந்த நீர் மிக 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 அற்புதமான ஒரு பொருள். சரியா? உள்வாங்கி, அதாவது அனைத்தையும் நீங்கள் என்ன செஞ்சாலும் அது உள்வாங்கிக்குது. உள்வாங்கிக்கிட்டு அதை அப்படியே நமக்கு திருப்பி தருகிறது. இதை மூலம் புரிஞ்சுங்க. எனவே புரிந்து கொண்டு நீரை அருந்தும் போது நீங்கள் ஆனந்தமாக மன மகிழ்ச்சியோடு அந்த நீரை அருந்துங்கள். அதோடு பேசுங்கள். பேசி பேசி அந்த நீரோடு பழகுங்கள். பழகும்போது அந்த நீர் நமக்கு புனித நீராக மாறும். என்ன அந்த புனித நீர் என்பது நாம் உட்கொள்ளும்போது, ஏற்கனவே நீர் புனிதமானது தான். நீங்கள் இன்னும் புனித வார்த்தை சொல்லி உட்கொள்ளும்போது இன்னும் அதிக புனிதமாகி நமது உடலை ஆனந்தமாக ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. இந்த நீர் என்பது மிக அற்புதமான ஒரு குணாதிசயமுடையது, புனித பொருள். எனவே இந்த புனித பொருளை நாம் ஒவ்வொரு முறையும் அருந்தும் போதும் மன மகிழ்ச்சியோடு அருந்தி மகிழ்வோம் என்று கூறி, இந்த நீரை தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காது என்று உயர்ந்த நிலையில் உள்ள நீரை, பஞ்சபூத தத்துவங்களிலே நான்காவது நிலையில் உள்ள நீரை, எதையும் உள்வாங்கும் நீரை, புனித பொருளான நீரை நாம் வணங்கி மகிழ்ந்து அதை நாம் காப்போம். நீரை காக்க வேண்டும். நீர் இல்லை என்றால் நாம் வாழ்க்கை இல்லை. எனவே நீரையும் காப்போம். நீரை காத்து அதை நாம் இந்த உலகத்திலே நீர், குடிநீர் மிக முக்கியமானது. எனவே இந்த நீரை காத்துக்கொள்வோம் என்று கூறி ஒவ்வொரு முறையும் இனிமேல் நீர் அருந்தும் போது மகிழ்வோடு அருந்துங்கள், ஆனந்தத்தை அடையுங்கள். இதை நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆனந்தம் மிகும், நாள் முழுவதும் உற்சாகம் இருக்கும் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். நன்றி நண்பர்களே. நீரை காப்போம், நீர் வளத்தை காப்போம், நீரை வணங்குவோம். தாயை எப்படி போற்றுவோமோ அதுபோல் நீரையும் போற்றுவோம், இந்த புனிதமான நீரை போற்றுவோம் என்று கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி.